ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா breast pump பற்றின வீடியோ தான். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு breast பம்புமே யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் அதிகமாக யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா மாரிசன்ஸோட இந்த பம்பு தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மேனுவல் பம்பு தான். இப்போ என்னோட பேபிக்கு செவன் மந்த்ஸ் ஆக போகுது. நான் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் பம்ப் யூஸ் பண்ணி தான் மில்க் வந்து கொடுத்துட்டு இருந்தேன் என்னோட பேபிக்கு. நான் பம்ப் யூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேபி டேரெக்டாக மில்க் எடுத்துக்கல, அதனால் நான் வந்து பம்ப் யூஸ் பண்ணேன். இதை பார்த்தீங்கன்னா எனக்கு டெலிவரி ஆன ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்க ஒரு மெடிக்கல் ஷாப்லேருந்து வாங்கியிருந்தேன். இதை பேபி பிறந்து ரெண்டாவது நாளே வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பேபிக்கு ஃபார்முலா மில்க் தான் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க. பேபிக்கு வந்து ஃபார்முலா மில்க் கொடுக்குறது எனக்கு விருப்பம் கிடையாது, அதனால நான் இதை வாங்கியிருந்தேன். அந்த ஃபார்மசியில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பம்பும் அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா மேனுவல் பம்பு தான் வாங்க சொல்லியிருந்தேன். மேனுவல் பம்பு யூஸ் பண்ணும்போது மில்க் சப்ளை இன்னுமே அதிகமாக இருக்கும். மேனுவல் பம்பு யூஸ் பண்ணுறதுனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கை ரொம்பவே வலிக்கும். அதோட பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு பம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். லேச்சிங் ப்ராப்ளம் இருந்தனால எனக்கு வேறு வழியும் தெரியல. அதனால நான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பம்ப் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் கையில் வச்சுருக்க இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா நான் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது கிழிஞ்சிடுச்சு. இது கிழிஞ்சதுக்கப்புறமா இந்த பம்ப் யூஸ் பண்ணி என்னால் மில்க் வந்து சரியாக பம்ப் பண்ணி எடுக்க முடியலை. அதனால நான் வந்து வேறு பம்ப் வந்து வாங்க வேண்டிய நிலமை வந்துடுச்சு. எனக்கு அடுத்து வாங்குகிற பம்பை விட இந்த பம்ப் வந்து நல்லாவே செட் ஆயிடுச்சு. டூ மந்த்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் பேபிக்கு வந்து பம்ப் பண்ணி தான் மில்க் கொடுத்துட்டே இருந்தேன். சைடில் பார்த்தீங்கன்னா பேபியை டேரெக்டாக எடுத்துக்க வைக்கிறதுக்கும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். டூ மந்த்ஸ் வரைக்கும் சுத்தமாக எடுத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக லேட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபோர் மந்த்ஸுக்கு அப்புறம் டேரெக்டாக எடுக்க நல்லாவே பழகிட்டாங்க. பேபி பிறந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பம்ப் பண்ணி தான் பேபிக்கு மில்க் கொடுத்துட்டு இருந்தேன். அடுத்து ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பம்ப் பண்ணி கொடுப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா கால்வாசி அவங்க டேரெக்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் இந்த பம்பில் இருக்க இந்த ரப்பர் மாதிரிப்பட்ட பார்ட் வந்து கிழிஞ்சு போய் அதுக்கப்புறமா இந்த பம்ப் யூஸ் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா என்னோட வீட்டு பக்கத்தில் அப்போலோ ஃபார்மசி இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பம்பு தான் இருந்துச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிட்ட வந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண பம்ப் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா கொடுத்து வாங்கியிருந்தேன். அது ரேட்டு ரொம்ப கம்மி தான், ஆனாலும் வந்து நல்லாவே யூஸ் ஆச்சு, எனக்கு நல்லாவே செட் ஆச்சு. அந்த பம்ப் அளவுக்கு எனக்கு இந்த பம்ப் வந்து செட் ஆகவே இல்லை. ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்க வேற செஞ்சுட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்தேன். வேற வழி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி பேபிக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இதை வாங்கினதுக்கப்புறமா ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபி நல்லாவே லேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த பம்பை வந்து பெருசாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே எனக்கு கிடைக்கல. வெறும் மூணு நாள் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். உங்கள் பேபிக்கு ஃபார்முலா மில்க் கொடுக்க விருப்பம் இல்லை, உங்கள் பேபி வந்து டேரெக்டாக மில்க் எடுத்துக்கலைன்னா நீங்கள் வந்து பம்ப் பண்ணி மில்க் எடுத்து கொடுக்கலாம். ஆனால் ஃபுல்லாக பம்ப் பண்ணியே கொடுத்துட்ருக்க முடியாது, ஏன்னா கை ரொம்பவே வலிக்கும். அதனால நீங்கள் வந்து டேரெக்டாக கொடுக்கவும் ட்ரை பண்ணணும். நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் டேரெக்டாக எடுத்துக்க பழகிடுவாங்க. என்னோட பேபியை டேரெக்டாக எடுத்துக்க வைக்க ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. அவளை டேரெக்டாக எடுத்துக்க வைக்க நான் அந்த ஃபோர் மந்த்ஸும் பார்த்தீங்கன்னா பெரும் பாடுபட்டிருக்கேன். அதுலேயும் அவள் பிறந்து ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மில்க்கை வந்து பம்ப் பண்ணி எடுத்து சங்கில் கொடுத்துட்டு இருந்தேன்.
பேபி வளர வளர சங்குலேயே அவங்களுக்கு மில்க் கொடுத்துட்டு இருக்க முடியாது, அது அவங்களுக்கு பத்தாது. அதனால நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பாட்டிலில் கொடுக்க ஆரம்பித்தேன். என்கிட்ட நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபீடிங் பாட்டிலில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா பேபி வந்து அதையே பழகிடுவாங்க, அதுக்கப்புறம் டேரெக்டாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படி எனக்கு டெலிவரி ஆன ஹாஸ்பிட்டலில் வேற சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வேறு வழியும் இல்லை, அப்படியே தான் நாலு மாதம் கொடுத்துட்டு இருந்தேன். சைடில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எடுக்க வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு அப்புறமா நல்லாவே பழகிட்டா டேரெக்டாக எடுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பாட்டிலில் தண்ணி கூட அவளுக்கு கொடுக்கறது கிடையாது. நீங்கள் உங்கள் பேபிக்கு வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால ஃபீடிங் பாட்டிலில் மில்க் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு அதுவே பழக்கமாக போயிடும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சி அதை மாற்றலாம். பேபிக்கு கண்டிப்பாக ஆறு மாதம் வரைக்கும் பிரஸ்ட் மில்க் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.